அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. Gajakesari stellar astrology YouTube channel நேயர்களுக்கு ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh Raman அன்பான வணக்கங்கள். endrum iniya naal நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே பொது பலன்கள், அதாவது கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரகங்களை வைத்து கணித்து சொல்லக்கூடிய பலன்கள் தான். உங்கள் சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக பார்த்தா தான் சொல்ல முடியும். அதுவும் உங்களுடைய பிறந்த நேரத்தில் இருக்கக்கூடிய பிழையை சரி செய்து விட்டு நம்ம பார்க்கக்கூடிய பலன்கள் தான் கரெக்டான பலன். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே கூடிய நம்பர்ஸ்க்கு கால் பண்ணுங்கள். ஃபோன் கன்சல்டேஷன் மூலியமாகவும் பண்ணலாம், நேரடியாகவும் என்னை வந்து நீங்கள் மீட் பண்ணலாம். ஸோ அதில் ரொம்ப முக்கியமாக யாருக்கெல்லாம் வந்து கொஞ்சம் தெளிவாக தெரியணும் அப்படின்னா டீட்டெயிலாகவும் புக் பண்ணிக்கலாம்.
இன்றைய நாள் மே 8ஆம் தேதி 2025, விஸ்வாவசு வருடம் சித்திரை மாதம் 25ஆம் திருநாள், உத்திரம் நட்சத்திரம், கன்னியா ராசி, ஏகாதசி திதி, கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம். அதுலேயுமே இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் விட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம் சிதளவு காலையிலே கொஞ்சோண்டு பாலில் சர்க்கரை கலந்து சாப்பிட்டு போயிடுங்க, மன நிம்மதியை கொடுக்கும். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்தவர்களுக்கு அடிவயிறு உஷ்ணம் சார்ந்த விஷயங்கள்ல பாதிப்புகளை கொடுக்கும். ஒரு சில பேருக்கு, சில பேர் கூட இருந்தே வந்து டிஸ்டர்பன்ஸ் பண்ணுவாங்க வேலையில. ஆனா அதெல்லாம் உடைச்சு அடுத்த லெவலுக்கு உங்களுடைய கோவத்தை காட்டுவீங்க. அந்த கோவம்ங்கிறது ஒரு உண்மையான கோவமா இருக்கும். அதனால எல்லாரும் உங்களை மதிப்பாங்க. இன்னொன்று, சூரியன் புதன் ரெண்டும் சேரக்கூடிய புதாதித்ய யோகம் உங்க ஜாதகத்துல உங்களுடைய லக்னத்திலே உட்காந்துருக்கு. அதனால உங்களுடைய மூளை வந்து மின்னல் வேகத்துல வேலை செய்யும். அது ஒரு பெரிய சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய நாள். துளசி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். ரிஷப ராசியில் ரிஷப லக்னம் சார்ந்தவர்களுக்கு மன சந்தோஷம் அதிகமா இருக்கும். தெய்வீக எண்ணங்கள் அதிகமா இருக்கும். ஆன்மீக எண்ணங்கள் அதிகமா இருக்கும். உண்மையை சொன்னா இந்த நாள் ஒரு ஃபேமிலியா எங்க போயிட்டு வந்தா போதுங்கிற மாதிரி ஒரு எண்ணம் கொடுக்கும். நிறைய ஏற்றங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு பொன்னான நாளாக இந்த நாள் இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் பிங்க் நிறம்.
மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பிளான் பண்ண காரியங்கள் நல்லபடியா நடக்கும். எந்த விஷயத்திலையுமே ஒரு சில பிரச்சனைகள் வராம பார்த்துக்காம ஹேண்டில் பண்ணாம இருக்கிறது தப்பு. எதுவாக இருந்தாலும் கீழே இறங்கி பார்க்கறது, ஃபேஸ் பண்றது, அது இன்றைய நாள் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. எல்லா ஸ்ட்ராட்டஜியுமே நீங்க பிளான் பண்ண மாதிரியே நடக்கும். அமோகமான நாள். சில பேருக்கு சொந்த ஊர்ல கௌரவம் கிடைக்கலாம். அம்மா அல்லது அப்பா அவர்கள் மூலியமா நமக்கு ஏதோ பெரிய ஒரு ஆதரவு, மாரல் சப்போர்ட் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அமோகமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கடக ராசி அந்த கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஒரு விஷயத்தை நீங்க டார்கெட் பண்ணீங்கன்னா அந்த விஷயம் கண்டிப்பா ஜெயிக்கும்னு நம்பணும். எந்த விஷயமா இருந்தாலும் சரி, ஏதோ சின்ன ஒரு தடை கொடுத்துங்கிறனால டப்புன்னு உடனே உட்காரக்கூடாது. இதனால் உங்களுடைய மனசுல இருக்கக்கூடிய உறுதி எப்படி வரும்னு கேட்டா, பழைய விஷயங்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கீங்கன்னு மட்டும் மனசுல நினைச்சுங்க. தானா அடுத்த லெவலுக்கு போவீங்க. கஷ்டப்பட்ட விஷயத்தை மனசுல நினைச்சீங்கன்னா வெற்றி தாக உறுதியாக வரும். அவ்வளவுதான். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சரஸ்வதி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் உங்களுடைய பழக்க வழக்கங்களை மாத்திப்பீங்க. புது விஷயங்களை கத்துப்பீங்க. இனிமேல் நம்ம வாழ்க்கையில் நமக்கு என்ன தேவைங்கிற கிளாரிட்டி இருக்கக்கூடிய நாள். பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடிய அமோகமான நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சத்யநாராயண சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியான மஞ்சள். Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தெய்வ எண்ணங்கள் அதிகமா இருக்கும், பிரயாணங்கள் அதிகமா இருக்கும், சின்ன சின்ன அலைச்சல் இருக்கலாம். ஆனா இன்றைய நாள் நீங்க என்ன பிளான் பண்றீங்களோ அந்த பிளான் பண்ண காரியத்தை டார்கெட் பண்ணி முடிக்கக்கூடிய அற்புதமான நாள். ஒரு சில பேருக்கு வீட்டுல பெரியவங்களுடைய சப்போர்ட் பெருசா இருக்கும். ஒரு சில பேருக்கு அந்த வார்த்தைகள்லேயே அவங்க பூஸ்ட் ஆயிடுவாங்க. அந்த அளவுக்கு அருமையா இருக்கக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான மஞ்சள். துலாம் ராசியில் துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வேண்டா வெறுப்பாக இருக்கக்கூடிய பல விதங்கள் பல விஷயங்கள் நமக்கு சாதகமாக முடியும். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் ஒரு சில விஷயங்கள் முற்றுப்புள்ளிக்கு ஏற்படும். அதாவது முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி வரும். ரொம்ப நாளா இழுத்துட்டு இருக்கக்கூடிய விஷயம் இந்த நாள் முடிஞ்சிடும். அதே மாதிரி ஏதோ ஒரு மனசுல சின்ன சஞ்சலம் இருக்கும்.
அது வேறு ஒருத்தர் மூலியமா அது சால்வ் ஆகும். சில விஷயங்கள் டிலே ஆகி நடக்கும், ஆனால் அது நமக்கு சாதகமாக நடக்கும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் உங்களுக்கு நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அமோகமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் துளசி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசி ஆந்திரம் மஞ்சள் நிறம். விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வேறு மொழி பேசக்கூடிய மனிதர்கள் மூலியமா ஆதாயம். கெமிக்கல் வியாபாரம் பண்றவங்களுக்கெல்லாம் செம்ம டைமிங், நல்ல தொழில், பெரிய லாபம், கனமான வெற்றி எல்லாம் சேர்ந்து வரக்கூடிய நாள். இந்த மாதிரி நாட்கள்ல நம்ம பிளான் பண்ண காரியங்கள் அமோகமா நடக்கும். எல்லாத்துலயுமே திறன்பட எடுத்து சமாளிச்சு ஜெயிக்கக்கூடிய அற்புதமான நாளாக இந்த நாள் இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மிருத்யுஞ்சயன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். தனுசு ராசியில் தனுசு லக்னம் சார்ந்தவர்களுக்கு என்ன ஓட்டங்கள் மாறும். பொறுமையாக இருந்து ஒரு சில விஷயங்கள் காரியங்களை ஜெயிப்பது, பெரிய பெரிய வெற்றியை நாம் கண்டு ரசிப்பது. யாரோ ஒருத்தர் நமக்கு ஹெல்ப் பண்றது இருப்பாங்க, அந்த ஒரு சப்போர்ட் நமக்கு பெரிய ஒரு ஆதரவை கொடுக்கும். நிறைய பேருக்கு இந்த நாள் வேலையில் இருக்கக்கூடிய சிக்கல்கள், கிளாரிட்டி இல்லாத தன்மை, அதெல்லாம் கிளியர் ஆகும். ஒரு முழு மூச்சாக இறங்கி இனிமேல வேலை செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஜனார்தனன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியாளர் மஞ்சள். மகர ராசி அந்த மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பிரயாணங்கள், தெய்வீக எண்ணங்கள், முக்கியமான கம்யூனிகேஷன் எல்லாமே மத்தியானம் 3 மணிக்கு அப்புறம் வரும். அது எல்லாமே உங்களுக்கு சாதகமா இருக்கும். அமோகமான நாள். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் வீட்டில் பெரியவங்களுடைய காலில் விழுந்து நமஸ்காரம் செய்வது, பாத பூஜை செய்வது, வணங்கிட்டு போறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். என்ன பிளான் பண்றீங்களோ அதையோட பெட்டராகவே நடக்கும். அமோகமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உச்சிஷ்ட மகாகணபதி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள். கும்பராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மன சந்தோஷம் அதிகமா இருக்கும். தெய்வீக எண்ணங்கள் அதிகமா இருக்கும். ஆன்மீக எண்ணங்கள் அதிகமா இருக்கும். உண்மையை சொன்னா இந்த நாள் ஃபேமிலியோட எங்கேயாவது போயிட்டு வந்தா போதுங்கிற மாதிரி ஒரு எண்ணம் கொடுக்கும். நிறைய ஏற்றங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு பொன்னான நாளாக இந்த நாள் இருக்க போகிறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் பிங்க் நிறம்.
மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஒரு சில பேருக்கு சின்னதா வயிறு உபாதைகள், சில பேர் இந்த கான்ஸ்டிபேஷன் ட்ரபிள்னு சொல்லுவாங்கல்ல அந்த மாதிரி, ஒரு சில பேருக்கு கணவனா இருந்தா மனைவி, மனைவியா இருந்தா கணவர்கள், இது மூலியமா சின்ன சின்ன சண்டைகள், வாக்குவாதங்கள், குழப்பங்கள், டவுட்டு இதெல்லாம் இருக்கும். விட்டு கொடுத்து போங்க, நல்லா இருப்பீங்க. சின்ன சின்ன டென்ஷன் இருந்துக்க தான் செய்யும், ஒன்றும் பண்ண முடியாது. இன்ஃபேக்ட் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் தெய்வீக எண்ணங்கள், ஆன்மீக எண்ணங்கள் அதிகரிக்க வேண்டிய நாள். நல்லா உட்காந்து தியானம் பண்ணுங்க, சூப்பரா இருப்பீங்க. ராஜகணபதி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். இன்றைய நாள் எல்லாருக்குமே எல்லா விதத்திலுமே நன்மைகள் மட்டும் நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்தோணு ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.